ஹாய் நண்பா, வணக்கம். இன்னைக்கு டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சிங்கிற தலைப்புலேருந்து நடக்க போகுதுங்க. நீதி கட்சி அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து இருபது கேள்விகளை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த இருபது கேள்விகளையும் முழுமையாக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கேள்விகள் எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க, தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் பல இடங்கள்ல இருக்குது. பத்தாம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகம், பழைய சமச்சீர் புத்தகம், பதினொன்றாம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகம், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்து நம்ம கேள்வியாக மாற்றிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபது கேள்வி தான் இருக்குது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் அப்படியே வரவும் வாய்ப்பு இருக்குது. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்குமே நன்றி தான். ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அதாவது கேள்விகள் வந்து கஷ்டமாக இருந்ததா, ஈஸியாக இருந்ததா, அந்த மாதிரி, சரிங்களா? அதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. முடிஞ்சால் அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். நீதி கட்சி துவங்கப்பட்ட நாள். நீதி கட்சி துவங்கப்பட்ட நாள். விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுங்க. நீதி கட்சி துவங்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, நீதி கட்சியை உருவாக்கியவர்களில் பொருந்தாதவர். கீழே நாலு பேர் இருக்காங்க, அதில் யார் பொருந்தாதவங்கன்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் அஞ்சலை அம்மாள், இவங்க வரமாட்டாங்க. அதாவது நீதி கட்சி உருவாக்கினவங்க Alamelu Mangai Thayarammal, T M Nair, sir Pitti Thyagarayar, doctor Natesanar, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது தலைவர்கள் இருப்பாங்க. இந்த முப்பது பேரும் சேர்ந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. இதில் வந்து கடலூர் அஞ்சலை அம்மாள் வரமாட்டாங்க. ஸோ இவங்க தான் பொருந்தாதவர். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி சிரமப்பட்டு வெற்றி பெற்றது. காரணம், சுயராஜ்ய கட்சி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டது. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் தவறு, காரணமும் தவறு. என்ன காரணம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சுயராஜ்ய கட்சி போட்டியிடவே செஞ்சிருக்காது, அவங்க போட்டியிட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ நீதி கட்சி ஈஸியாகவே ஜெயிச்சிருக்கும். ஸோ இரண்டு கூற்றுமே தவறு, சரிங்களா? அடுத்தது நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பரில் விக்டோரியா பொது அரங்கில் நீதி கட்சியின் கூட்டம் நடைபெற்றது. காரணம், பிராமணர் அல்லாதோர் அறிக்கை வெளியிடப்பட்டது.
இதில் எது சரி, விளக்கமா விளக்கம் இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பரில் விக்டோரியா பொது அரங்கில் கூடி பிராமணர் அல்லாதோர் அறிக்கை அப்படிங்கிறத வெளியிட்டிருப்பாங்க. அப்போ கூற்றும் சரி, காரணம் சரி, சரியான விளக்கம்தான். ஐந்தாவது கேள்வி, நீதி கட்சியின் செய்தித்தாள்களில் பொருந்தாதது. நீதி கட்சி மூன்று முக்கியமான செய்தித்தாள்களை வெளியிட்டிருக்கோம். கீழே இருக்கிற நாலுல எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் வராதுங்க. தமிழில் வந்து திராவிடன், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸு, தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா. சரிங்களா? அதாவது நீதி கட்சி அப்படிங்கிறதே வந்து ஜஸ்டிஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு தான் பேர். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சின்னு மாறிடுச்சு. சரிங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. காரணம், மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அறிமுகம் செய்யப்பட்டது. மிண்டோ மார்லி அப்படிங்கிறவங்க சீர்திருத்தத்தை சொன்னாங்க. அதை வச்சு தான் இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் செய்யப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும், கரெக்டு தான். ஆனால் மிண்டோ மார்லி சீர்திருத்தம் கிடையாது. மாண்டேகு ஜெம்ஸ்போர்டு அவங்களுடைய சீர்திருத்தத்தின் மூலமாக தான் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும். அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறுன்னு சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் இருந்த தொண்ணூற்றி எட்டு இடங்களில் நீதி கட்சி அறுபத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. நீதி கட்சியின் பி சுப்பராயன் முதலாவது முதலமைச்சர் ஆனார். இந்தியாவின் முதல் அமைச்சரவை சென்னையில் அமைந்தது. இதில் எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாயிண்ட் தான் தப்பு. ஏன்னா நீதி கட்சியின் பி சுப்பராயன் கிடையாது, ஏ சுப்பராயலு. ஏ சுப்பராயலு அவர் தான் முதலாவது முதலமைச்சராக வந்திருப்பார். அப்போ மூணாவது பாயிண்ட் மட்டும்தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். இந்தியாவிலேயே முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி அம்மையார் தான். எப்போ ஆனாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆனாங்க. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சியின் கீழிருந்த சட்டமன்றம்தான் முதன் முதலாக தேர்தலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்தது.
இதில் எது சரி எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. காரணத்தில் என்ன தவறுனா நீதி கட்சி தான் கொண்டு வந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வந்திருப்பாங்க. இருபத்தி ஒன்றில் அங்கீகாரம் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு தான் இருபத்தி ஆறில் முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருப்பாங்க. அப்போ கூற்று சரி, காரணத்தில் தவறு இருக்குது. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை சரியாக பொறுத்துக. நீதி கட்சி பண்ணினது எல்லாத்தையுமே இங்கே கால வரிசைப்படி கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். இதை வந்து எக்ஸாமில் எப்படி கேட்கலான்னா இண்டிவிஜுவலாகவும் கேட்கலாம். பணியாளர் தேர்வு வாரியம் எப்போ உருவாக்கப்பட்டது இப்படி கூட கேட்கலாம். பட் இங்கே வந்து பொறுத்துகளை பார்த்துக்கிட்டிங்கன்னா மனசில் அப்படியே தங்கும். சரி, விடையை பார்க்கலாங்களா? பணியாளர் தேர்வு வாரியம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. பொது பணியாளர் தேர்வாணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டது. இந்து சமய அறநிலைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வரப்பட்டது. அரசு பணிகளில் சேர சமவாய்ப்பு அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்டிருக்கும். திராவிடர் அல்லாத மாணவர்கள் தங்கும் விடுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் உருவாக்கப்பட்டிருக்கும். அப்போ விடை இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அஞ்சு பாயிண்டையும் முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் வரும். சரிங்களா? அடுத்த கேள்வியை பாருங்கள். பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சி தேர்தலில் தோல்வியுற்றது. காரணம், சுயராஜ்ய கட்சி அரசியலில் நுழைந்தது. இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது அரசியலில் நுழைஞ்சதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சி தோற்றுருக்கும். ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடந்த முதல் தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஒத்துழையாமையின் ஒரு பகுதியாக தேர்தலை புறக்கணித்தது. காரணம், ஆனால் பல்வேறு அடையாளங்களில் காங்கிரஸை சேர்ந்த பலர் தேர்தலில் போட்டியிட்டனர். இதில் எது சரி அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து ஒத்துழையாமை இயக்கம் நடந்துகிட்டு இருந்தது. அதனால் காங்கிரஸ் வந்து நாங்கள்லாம் தேர்தலில் நிற்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இது கரெக்டு. அதே மாதிரி காரணம் சரிதான். பல்வேறு அடையாளங்களில் காங்கிரஸை சேர்ந்த தலைவர்கள் தேர்தலில் போட்டியிட்டாங்க, அதாவது இன்டைரக்டாக போட்டியிட்டாங்க. இதுவும் சரிதான். ஆனால் சரியான விளக்கமெல்லாம் கிடையாது. சரிங்களா? காங்கிரஸ் புறக்கணிச்சதுக்கும் இவங்க இண்டிவிஜுவலாக போட்டியிட்டதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ இரண்டும் சரிதான், ஆனால் சரியான விளக்கம் இல்லை.
பன்னெண்டாவது கேள்வி, நீதி கட்சி செய்த சீர்திருத்தங்களுள் சரியானது எது? அதாவது நாலு பாயிண்ட் இருக்குது, இதில் எது சரியானதுன்னு கண்டுபிடிக்கணும். பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். பஞ்சமி நிலம்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழை மக்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. புதிய நகரங்களையும் தொழில் பேட்டைகளையும் அறிமுகப்படுத்தினர். மதிய உணவு திட்டத்தை பரிசோதனை முறையில் கொண்டு வந்தனர். மருத்துவ கல்விக்கு ஆங்கில அறிவு அடிப்படை தகுதி என்பது நீக்கப்பட்டு பிராமணர் அல்லாத மாணவர்களும் மருத்துவக் கல்லூரியில் நுழைய வழி செய்யப்பட்டது. இதில் எது சரி அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று சரி, நான்கு தவறு. நான்கில் என்ன தவறுனா, மருத்துவ கல்விக்கு அந்த காலத்தில் வந்து சமஸ்கிருத அறிவு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆங்கில அறிவு கிடையாது, சமஸ்கிருதம் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதைத்தான் நீதி கட்சி தூக்கியது. ஆங்கில கல்வியை தூக்கலை, சமஸ்கிருத கல்வியை தான் தூக்குச்சு. அப்போ இங்கே நாலாவது பாயிண்ட் தான் தப்பு, சரிங்களா? மற்ற மூன்று பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, நீதி கட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நீர்ப்பாசன திட்டங்கள் உருவாக்கப்பட்டன மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் மேம்படுத்தப்பட்டன. காரணம், மிராசுதாரர் முறை ஒழிக்கப்பட்டது. இங்கே எது சரின்னு கண்டுபிடிக்கணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அதாவது நீதி கட்சி வந்த பிறகு தான் மிராசுதாரர் முறைங்கிறத ஒழிச்சாங்க. அதை ஒழிச்சிட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நீர்ப்பாசன திட்டங்களையும் கூட்டுறவு சங்கங்களையும் மேம்படுத்தினாங்க. இரண்டுமே சரிதான். பதினாலாவது கேள்வி, நீதி கட்சியின் காலத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் ஆந்திரா பல்கலைக்கழகமும் முறையே உருவாக்கப்பட்டன. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொடுத்துருக்கிறதுல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஃபஸ்ட்டு வரணும், ஆந்திரா பல்கலைக்கழகம் ரெண்டாவது வரணும், சரிங்களா? ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துன்னு போட்டிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் புதிய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா புத்தகத்துலேயுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு தான் போட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. முதல் பல்கலைக்கழகமாக ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது, சரிங்களா? ஆந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இங்கே பி தான் ஆன்சர். பதினைந்தாவது கேள்வியை பாருங்கள். நீதி கட்சி காலத்தில் சென்னை மாகாண முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. யார் ஃபஸ்ட்டு, யார் செகண்டு, யார் தேர்டு, இப்படி வரிசைப்படுத்தணும். இதை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், முந்தைய ஆண்டுகளில் அப்படியே கேட்டிருக்காங்க.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா முதல் முதலமைச்சர் ஆ சுப்பராயலு, இரண்டாவதாக வந்தவர் பனகல் ராஜா, மூன்றாவதாக வந்தவர் பி சுப்பராயன், நான்காவதாக வந்தவர் பி முனுசாமி, இவர் தான் வந்திருப்பார். அப்போ இதுதான் சரியான வரிசை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரிசையையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. பதினாறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க. கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பெரியார் தலைமையில் நீதி கட்சியின் மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. கூற்று இரண்டு, சி என் அண்ணாதுரை நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என மாற்றும் சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்தார். இதற்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நீதி கட்சியின் மாநாடு நடந்தது. அப்போ தான் அறிஞர் அண்ணா என்ன பண்ணியிருப்பாருன்னா திராவிடர் கழகம் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணியிருப்பார். இரண்டுமே சரிதான். கேள்வி ரொம்ப கடினமான கேள்விங்க. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அதாவது நீதி கட்சியின் காலத்தில் முதலமைச்சராக இருந்தவங்களையும் அவங்களுடைய காலத்தையும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆ சுப்பராயலு, இவர் தான் ஃபஸ்ட்டு முதலமைச்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்திருப்பார். அதற்கு அடுத்து வந்தவர் பனகல் ராஜா, இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்திருப்பார். அதுக்கு அடுத்து பி சுப்பராயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்திருப்பாங்க. பி முனுசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்திருப்பாங்க. பொப்பிலி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்திருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரிசை முக்கியம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வரிசைக்கு பின்னாடி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பி டி ராஜன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பி டி ராஜன் அவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்திருப்பார். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வரும். காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆட்சியை பிடிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ராஜாஜி வந்து முதலமைச்சராக வந்திருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயிண்ட்டை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் இந்த ஏரியா வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து பதினெட்டாவது கேள்வியை பாருங்கள். சென்னையில் ஆயிரம் விளக்கு பகுதியில் நீதி கட்சியின் டேஸ் என்பவரால் இலவச மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. சென்னையில் ஆயிரம் விளக்கு பகுதியில் இலவசமாக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை தியாகராசர். தியாகராசர். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வியை பாருங்க. நீதி கட்சி பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் பொருந்தாதது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியில் வந்து ஒரு தவறு இருக்குது. பொருந்தாதது அப்படின்னு சொல்கிறத விட சரியானது அப்படின்னு சொல்லியிருக்கணும், சரிங்களா? சரி, பாயிண்டை பாருங்கள். கல்லூரி கமிட்டிகள் அமைக்கப்பட்டன, தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது, தொழிலாளர் நல சட்டங்கள் இயற்றப்பட்டன, பெண்கள் வன்கொடுமை தடை சட்டம் இயற்றப்பட்டன.
இதில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். எல்லாமே நீதி கட்சி பண்ணியது தான். அப்போ எல்லாமே சரிதான். சரிங்களா? இருபதாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. இந்த இருபது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கேள்வியுடைய குவாலிட்டி எப்படி இருந்தது, எளிமையாக இருந்ததா கஷ்டமாக இருந்ததா, இதையும் ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள். சரி, இருபதாவது கேள்வியை பாருங்கள். நீதி கட்சியின் வீழ்ச்சிக்கான காரணங்களில் சரியானது. நீதி கட்சியின் வீழ்ச்சிக்கான காரணங்களில் சரியானது என்னன்னு சொல்லணும். தேசிய இயக்கம் தீவிரமாக நடைபெற்றது. காந்தியடிகள் தலைமையில் காங்கிரஸ் கட்சி பலம் பெற்றது. சாதி மற்றும் பணம் செல்வாக்கு பெற தொடங்கியது. உலகில் பொருளாதார பெருமந்தம் நிலவியது. இதில் எது சரியானது அப்படின்னு சொல்லணும். விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். நீதி கட்சி காலத்தில் இது எல்லாமே இருந்தது, அதனால தான் நீதி கட்சி வீழ்ச்சி அடைய ஆரம்பித்தது. சரிங்களா? அப்போ எல்லா காரணமுமே சரிதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீதி கட்சிங்கிற டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தடுத்து நிறைய டாபிக் வந்துகிட்டே இருக்குது. எண்டு ஸ்க்ரீனில் கூட அடுத்த டாப்பிக்கை நான் லிங்காக வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.